அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான, அதே சமயம் எல்லாரோட மனசுலயும் எழற ஒரு முக்கியமான கேள்விக்கு தான் விட தேட போறோம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தாலியில சேஃப்டி பின், அதாவது ஊக்கு மாட்டி வைக்கிறது அபசகுணமா? இதுக்கு ஜோதிடம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான் கேள்வி. முதல்ல தாலினா என்னங்க? ஒரு பெண்ணோட திருமண பந்தத்தோட அடையாளம் அது. கணவனோட அன்பையும் பாதுகாப்பையும் குடும்பத்தோட ஐஸ்வர்யத்தையும் குறிக்கிற ஒரு புனிதமான சின்னம். ஜோதிட வல்லுநர்களும் நம்ம ஆன்மீக சான்றோர்களும் எல்லாரும் சேர்ந்து சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இரும்பினால ஆன எந்த ஒரு பொருளையும் நம்ம தாலியோட சேர்த்து அணியவோ இல்ல திருமாங்கல்யத்துல கோக்கவோ கூடாது அப்படிங்கிறது தான். இதுக்கான காரணம் என்ன? ஜோதிடம் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இரும்பு அப்படிங்கிறது சனி பகவானோட பார்வை பெற்ற ஒரு உலோகம். சனி பகவான் நீதிக்கும் கர்ம வினைக்கும் அதிபதி. இரும்பு எதிர்மறை ஆற்றலை சில சமயங்கள்ல ஏன் துரதிருஷ்டத்தை கூட ஈர்க்கிற தன்மை கொண்டது அப்படின்னு நம்பப்படுது. தாலிங்கிறது நேர்மறை ஆற்றல், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்ச அதிர்ஷ்டத்தையும் ஐஸ்வர்யத்தையும் தரக்கூடிய ஒரு புனிதமான பொருள். அதோட எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி கொண்ட இரும்பை சேர்க்கறது தாலியோட புனித தன்மையை குறைச்சு அதோட நேர்மறை ஆற்றலை பலவீனப்படுத்தும் அப்படின்னு நம்பப்படுது. எனவே சேஃப்டி பின், அதாவது ஊக்கோ இல்லை வேற எந்த ஒரு இரும்பு பொருளையும் உங்க தாலி கொடியிலேயோ இல்ல திருமாங்கல்யத்திலேயோ கோக்கறது கண்டிப்பா நீங்க தவிர்க்கணும். இது குடும்பத்துல தேவையற்ற சண்டைகள், மன சங்கடங்கள் இல்லைன்னா பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் அப்படிங்கறதும் ஒரு நம்பிக்கை. மஞ்சள் கயித்துல தான் தாலி போட்டுப்போம் அப்படின்னு சொல்ற சில பெண்களுக்கான சில முக்கிய குறிப்புகள். மஞ்சள் கயிறுங்கிறது இன்னைக்கும் பல வீடுகள்ல பாரம்பரியமா பின்பற்ற வர ஒரு சிறப்பான விஷயம். மஞ்சள் அப்படின்னா எப்போதுமே அது ஒரு மங்களத்தோட சின்னம். இது பாக்டீரியா போன்ற சில நோய் எதிர்ப்பு சக்திகளையும் கொண்டதா நம்பப்படுது. அதை எப்படி நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னா, வாரத்துக்கு ஒரு முறை உங்களுடைய தாலி கயிறுல சேர்ந்திருக்கிற அந்த எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு இதெல்லாம் நீங்க நீக்க ஆசைப்பட்டீங்கன்னா கொஞ்சம் ஷாம்பு இல்ல மென்மையான சோப்பு எதையாவது எடுத்து உங்களோட கயிறை நல்லா சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீர்ல அலசி அதை நல்லா காய வச்சுக்கோங்க. கயிறு நல்லா காஞ்ச பிறகு சுத்தமான மஞ்சள் தூள்ல தண்ணி கொஞ்சம் கலந்து உங்க கயிறு முழுசா தடவி விட்டுருங்க. இப்படி செய்யறதால கயிறு நல்லா பளிச்சுன்னு புதுசு போல காட்சியளிக்கும். மேலும் மஞ்சளோட புனித தன்மையும் நேர்மறை ஆற்றலும் உங்களுடைய தாலி கயிறுல என்னைக்கும் நிலைச்சிருக்கும். இது குடும்பத்துல சுபிட்சத்தையும் மங்களத்தையும் கொண்டு வரும்.
தாலி கயிறை அடிக்கடி மாத்துறது பல பேரோட வழக்கம். இதுல கூட பல பேருக்கும் பல சந்தேகங்கள் இருக்கும். முதல் தப்பு தாலி கயிற்றை அடிக்கடி மாற்றுறது. தாலி கயிறு அடிக்கடி மாத்தக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் நிறைய தடவை சொல்லியிருக்காங்க. சிலரோட வீடுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன காரணங்கள், அதாவது இது எண்ணெய் பிசுக்கு, அழுக்கு அப்படிங்கிற காரணங்களுக்காகவே அடிக்கடி கயிறை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இது தப்புங்க. தாலிங்கிறது கணவனோட ஆயுள் காரகன்னு நம்பப்படுது. அதை அடிக்கடி மாத்துறது கணவனோட ஆயுளுக்கும் ஏதாவது ஒரு பாதகத்தை விளைவிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்தது. சரி, அப்ப எப்பதான் மாத்தலாம்? தாலி கயிறு ரொம்பவே நஞ்சு போய் அறுந்து போயிடும் அப்படிங்கிற நிலைமையில இருந்தாலோ, இல்ல நூல் நூலா பிரிஞ்சு ரொம்பவே பலவீனமா இருந்தாலோ அப்ப மட்டும் நீங்க மாத்திக்கலாம். சரியான நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாலி கயிறை மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு நல்ல நாள், நல்ல நேரம் எது அப்படின்னு நீங்க பார்க்கணும். பொதுவா செவ்வாய், வெள்ளி இந்த 2 நாட்களுமே நல்ல நாட்கள் தான். இது இல்லாம சில சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கும். அந்த மாதிரி நாட்கள்ல கூட மாத்துறது நல்லது. கணவன் கையால தாலி கயிறை மாத்திக்கிட்டா அது இன்னுமே ரொம்ப நல்லது. உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்கும் நல் இணக்கத்திற்கும் வழிவகுக்கும்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லைங்க, இது கணவன் மனைவி உறவை பலப்படுத்தும் ஒரு சடங்காவும் பார்க்கப்படுது. தாலியை நீங்க எப்படியெல்லாம் பாதுகாப்பா வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா இரவு தூங்கும்போது தாலியை கழட்டி வச்சுட்டு தூங்குவாங்க. சில பெண்கள் எல்லா நேரமும் தங்களுடைய கழுத்துல தாலியை அணிஞ்சுக்கிட்டே தூங்குவாங்க. இது அவங்கவுங்க குடும்ப வழக்கத்தை பொறுத்தது, அவங்கவுங்க நம்பிக்கையை பொறுத்தது. கழட்டி வச்சாலும் சரி, மாட்டிக்கிட்டாலும் சரி, அறுந்துடாம பாத்துக்கிறதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாலியோட சேர்த்து தயவு செஞ்சு வேற எந்த உலோக ஆபரணங்களையும் சேர்த்து போட்டுக்காதீங்க. இது தாலியோட தனித்துவத்தையும் புனித தன்மையையும் குறைக்கணும் நம்பப்படுது. நாம இங்க விவாதிச்ச எல்லாமே வெறும் மூட நம்பிக்கையா சில பேருக்கு தோணலாம். அது அப்படி இல்லைங்க. நம்மளுடைய கலாச்சாரம் இது. நம்ம ஜோதிடமும் நம்ம முன்னோர்களோட அனுபவ அறிவோட தொகுப்பும் இதுல இருக்கு. இதுல ஒரு மறைமுகமான அறிவியல் உண்மை கூட இருக்கு. பழைய காலங்கள்ல, அதாவது பண்டைய காலத்துல உலோகங்களோட ஆற்றல் பற்றிய ஒரு அறிவு ரொம்பவே பரவலா இருந்தது. நமக்கு தெரிந்ததை விட நம்மளுடைய முன்னோர்களுக்கு உலோகங்கள் பத்தி நிறையவே தெரிஞ்சிருந்தது. எந்த உலோகம் எந்த மாதிரியான அதிர்வுகளை வெளியிடும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. எந்த உலோகம் எந்த அதிர்வுகளை வெளியிடும், அந்த அதிர்வு நம்ம உடம்பை எப்படி பாதிக்கும் அப்படிங்கறதையும் அவங்க தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இரும்பு உடம்புல எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும் அப்படிங்கறத கூட அவங்க கண்டுபிடிச்சிருந்திருக்கலாம். அதே சமயம் மஞ்சள், தங்கம் இதெல்லாம் நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு அவங்க கண்டுபிடிச்சாங்க.
இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் தங்களுடைய அனுபவம், அறிவு, ஆராய்ச்சி இதன் எல்லாத்தின் விளைவா கண்டுபிடிச்ச சில விஷயங்களை மூட நம்பிக்கைன்னு சொல்லி ஒதுக்காம நம்மளும் ஃபாலோ பண்றதன் மூலமா நமக்கும் நல்லதே நடக்கும். ஸோ அன்பர்களே, உங்க தாலிக்கொடியில சேஃப்டி பின்னோ இல்ல எந்த இரும்பு பொருளையோ சேர்த்து போட்டிருந்தீங்கன்னா அதை இன்னிலேருந்து மாத்திக்கோங்க. இது நம்முடைய குடும்பத்துல நேர்மறை ஆற்றலையும் சுபிட்சத்தையும் நிலைநிறுத்த உதவும்னு நாங்க நம்புறோம். தாலியோட புனித தன்மையை உணர்ந்து அதுக்குரிய மரியாதையோடையும் கவனத்தோடையும் பாதுகாக்கிறது ஒவ்வொரு பெண்ணோட கடமையும் கூட. இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இது போன்ற பல ஆன்மீக பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் செஞ்சு உங்க நண்பர்கள் கூட ஷேர் செஞ்சுக்கோங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்க மறக்காதீங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.